1956வது ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் நாள் கொண்டாடப்பட்டது. இந்த சட்டமன்ற உறுப்பினர் நாளுக்கான போட்டிகள் காலையிலேருந்து நடந்துகிட்டே இருந்தது. அப்போது காமராஜர் ஐயா கயிறு இழுக்கும் போட்டியில் கலந்துக்கிட்டார், வெற்றியும் பெற்றார். மாலை நிகழ்ச்சிகள் நிறைய பரபரப்பாக நடந்துகிட்டு இருந்தது. அப்போ திடீர்னு ஒரு செல்வ சீமாட்டி ஒருத்தி வந்து காமராஜர் ஐயாவை பின்பக்கமாக இருக அணைச்சி, ஹலோ my dear darling அப்படின்னு சொல்கிறார். காமராஜர் ஐயாவுக்கு ஒரே பதபதைப்பு, திகைத்து போனார் காமராஜர் ஐயா. என்ன இது, ஒரு பெண் வந்து நம்மளை கெட்டி பிடிச்சி ஹலோ my dear டார்லிங்னு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லி பதபதச்சு நிற்கிறார் காமராஜர். காமராஜர் மட்டும் இல்லைங்க, சட்டமன்ற உறுப்பினர் நாள் கொண்டாடினதுனால அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கே கூடியிருந்த அத்தனை பேரும் திகைச்சு போய் நிற்க, அப்போ காமராஜர், அட நீதானா, எடுக்கைய அப்படின்னு சொல்கிறார். எப்படி காமராஜர் ஐயா கண்டுபிடிச்சார் அப்படின்னா, பி ராமமூர்த்தி அவர்கள் பெண் வேடமிட்டு காமராஜர் ஐயாவை கட்டி அணைச்சிருக்கிறார். அந்த கம்யூனிஸ்ட் தலைவர் பி ராமமூர்த்தி அவர்கள் கால் ஊனமானதுனால அவரோட நடையை வச்சு கண்டுபிடிச்சிட்டார் காமராஜர் ஐயா. டி.கே. சண்முகம் நாடக குழுவினர் தான் அந்த மேக்கப் போட்டு விட்டுருக்கிறாங்க. அதனால் ஒப்பனை அவ்வளவு கச்சிதமாக இருந்தது. காமராஜரையே ஒரு நிமிஷம் திகைப்படைய செய்தார் பி ராமமூர்த்தி அவர்கள். காமராஜர் ஐயாவுக்கு நடந்த இந்த சம்பவம் இன்னைக்கு வரைக்கும் பெரிய அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சு. ஆனால் உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் அது ஒன்றும் இல்லாமல் போச்சு. காமராஜர் ஐயாவை ஹலோ my dear darling அப்படின்னு கூப்பிட்ட உடனே அவர் மனசுக்குள்ளே அந்த ஒன்று என்ன ஓட்டம், அந்த பதபதப்புக்கு ஒரு கணக்கே சொல்ல முடியாதுங்க. அதுக்கப்புறம் காமராஜர் ஐயா பயங்கரமாக வாய் விட்டு சிரித்தார். காமராஜர் ஐயா எப்போவுமே ஒரு நல்ல மனிதர்.